நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Minjur பகுதியில் நூற்றாண்டு கண்ட இந்த பள்ளிக்கூடம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிக்கூடம். இங்கே நாங்கள் இருக்கின்ற அனைவரும் இந்த பள்ளிக்கூடத்தில் பயின்று இருக்கின்றோம். மீஞ்சூரை சுற்றியுள்ள முக்கியமான தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோருமே இந்த பள்ளிக்கூடத்தில் பயின்றவர்கள் தான். அந்த நிலையில் இந்த ஊரில் ஒரு அரசு மேல்நிலை பள்ளிக்கூடம் இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கமும் எங்கள் சங்கத்தின் முதன்மை ஆலோசகர் திரு கே சுப்பிரமணியம் அவர்களும் நீண்ட நெடுங்காலமாக கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த பள்ளியை தரம் உயர்த்துவதற்காக துறை சார்ந்த அதிகாரிகளிடத்தில் விண்ணப்பங்களை அளித்திருந்தோம். அந்த அடிப்படையில் கடந்த 18ஆம் தேதி மீஞ்சூர் வழியாக பொன்னேரிக்கு வருகை தந்த தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவினை அளித்திருந்தோம். அந்த மனுவிலே இந்த பள்ளிக்கூடம் அருகாமையில் இருக்கின்ற ஏழை மாணவ மாணவியர்கள், வசதியற்றவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு ஏதுவாக இந்த பள்ளிக்கூடத்தை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த பள்ளிக்கூடம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசுக்கு முன்வைப்பு தொகையாக ரூபாய் 2 லட்சம் செலுத்த வேண்டும் என்பது மரபாக உள்ளது. அந்த பணத்தினை மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ரூபாய் 1 லட்சமும், சங்கத்தின் முதன்மை ஆலோசகரும் முன்னாள் பேரூராட்சி தலைவரும் தற்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் கே சுப்பிரமணிய அவர்கள் 1 லட்சமும் ஆக 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இன்றைய தினம் காலை பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அவர்களிடம் அளித்து அரசு கருவூலத்தில் செலுத்தி இந்த பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்துவதற்கு நாங்கள் உதவி இருக்கின்றோம். அரசும் இதை கோரிக்கையை ஏற்று இந்த கட்டிடத்தை உருவாக்கி அடுத்த கல்வியாண்டில் இந்த பள்ளிக்கூடத்தில் மேல்நிலை பள்ளிக்கூடம் உருவாக வேண்டும் என்ற கோரிக்கையை துறை சார்ந்த அதிகாரிகளிடத்திலும் மாவட்ட நிர்வாகத்திலும் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த ஊடகத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கின்றோம். தா ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.
பள்ளி வந்து நூற்றாண்டு கண்ட பள்ளி. பிரைமரியாக இருந்து அதுக்கப்புறம் வந்து மிடில் ஸ்கூலாக மாறி அதுக்கப்புறம் 2011இல் நம்மளுடைய மீஞ்சூர் வாழ் மக்களுடைய ஒத்துழைப்பால் இந்த பள்ளி வந்து ஹைஸ்கூலாக தரம் உயர்த்தப்பட்டு 14 வருடங்கள் ஆகிறது.
வாங்க மேடம்.
இந்த 14 வருடங்களிலும் நல்ல முன்னேற்றமான மாணவர்களை இந்த பள்ளியிலிருந்து அனுப்பியிருக்கோம். ரொம்ப பேர் என்ஜினியர் ஆயிருக்காங்க. டாக்டர்ஸ் உருவாகிறதுக்கான சான்சஸும் இந்த வருடம் உருவாகிருக்குது. அதனால் இந்த மீஞ்சூர் வாழ் பகுதி மக்கள் வியாபாரிகள் சங்கம் மற்றும் நம்மளுடைய முன்னாள் தலைவர் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் இந்த பள்ளி மேன்மேலும் வளர்வதற்காக உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த முறை எங்கள் பள்ளிக்காக, நமது பள்ளிக்காக, நமது பள்ளியில் வாழும் மாணவர்களினுடைய நலனுக்காக தரம் உயர்த்துவதற்கு அரசாங்கத்திலிருந்து பல முறை இந்த பள்ளிக்கு வந்து நல்ல மாணவர்கள் எண்ணிக்கை இருக்கிறது, நான் இந்த பள்ளியை தரம் உயர்த்துவதற்கு நீங்கள் ஆவணம் செய்யுங்கள் என்று கேட்டபொழுதெல்லாம் உங்களை அணுகி நாங்கள் முறையிட்ட போது செய்யுங்கள், நாங்கள் துணையாக இருக்கிறோம் என்று கூறி இப்பொழுது நீங்கள் அதற்கான காசோலையாக கொடுப்பதற்காக வந்திருக்கிறீர்கள் 2 லட்சம் ரூபாய். அதற்காக எங்கள் பள்ளியின் சார்பாகவும் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். எங்கள் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் SMC மற்றும் மாணவர்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களுக்கு ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கின்றார். அதே போன்று மீஞ்சூர் பேரூராட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் முதன்மை ஆலோசகர் அவர்களுக்கும் ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கின்றார். போதும் சார், அவ்வளோதான். வாங்க, எப்படி வாங்க,
சார், உங்களுக்கு
இல்லை, உங்களுக்கு வரணும், போடணும் பாய்.
வாங்க.
எல்லா சார்பாகவும் உங்களுக்கு
அவ்வளோதான். அவர் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. இங்கே பாரு சார்.
மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவருக்கு பள்ளியின் சார்பாக.
Thank you, thank you.
பொது சார், பொது சார்.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார். மேடம், நீங்கள்
சார் கொஞ்சம் பின்னாடி சொல்லிட்டு
கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா சார், மணி சார்.
சங்கத்தின் சார்பாக ரூபாய் 1 லட்சமும் மீஞ்சூர் பேரூராட்சியின் முன்னாள் தலைவரும் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கத்தினுடைய முதன்மை ஆலோசகரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் கே சுப்பிரமணி அவர்கள் தன்னுடைய சொந்த காசு 1 லட்சத்தையும் கொடுத்து ரூபாய் 2 லட்சத்தை பள்ளியினுடைய மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு அரசுக்கு முன்வைப்பு தொகையாக கொடுக்கின்றோம்.
ஓகே ஐயா, எப்படி பாருங்க அப்படியே.
சுந்தரம் ரெடி ரெடி. அண்ணா அண்ணா அண்ணா, எல்லாம் எப்படி பார்க்குறேன்? இப்போ செக் பார்க்குறேன்.
இந்தாங்க, இப்படி பிடிங்க சார்.
அப்படி நில்லுங்க சார், அப்படி பிடிங்க சார், ஸ்ட்ரைட்டாக பிடிங்க சார்.
அந்த பக்கம் முனை
அப்படி பிடிங்க.
இந்த பக்கம் முனை
அதுதான் அதுதான் அதுதான்.
Okay
Thank you.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. உங்களுக்காக நேரம்.
வாங்க வாங்க, எஸ்எம்பிசி வாங்கம்மா. இன்னும் வாங்க, பரவாயில்ல வாங்கம்மா.
முன்னாடியே வாங்க, முன்னாடியே வாங்க. ஆ வாங்க.
இல்லை முன்னுக்கு வந்துட்டீங்க, வாங்க முன்ன வாங்க.
வாங்கம்மா டீச்சர், முன்னாடி வாங்க.
ஆ ஓகே.
நன்றி.
மேடம் மாதிரியும் அப்புறம்
ஃபர்தராக நம்ம கொண்டு போகலாம்.
இதுவாகிடும்.
இல்லை அது ஏற்பாடு பண்ணலாம் வாங்க.
இதுக்கான தொடர் முயற்சி நம்ம எடுப்போம். இந்த கட்டடத்துக்கான இடம் இல்லையேன்னு தான் நம்ம தேடிட்டு இருந்தோம்.
நான் மினிஸ்டர் கிட்ட கூட போய் பார்க்கலாம். இல்லை இடத்தினால தான் நாங்கள் இந்த பணம் கொடுக்கறது கூட டிலே பண்ணது காரணம்.
இப்போ இடம் இருக்குல்ல,
இல்லைன்னா இப்போ நான் ஒரு நாள்
இடம் இருக்கு.
ஸ்கூலில் யாருமே இல்லை சார்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.